நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அச்சமில்லை அச்சமில்லை. இது வெறும் தலைப்பல்ல, என் நாட்டு பெண் குழந்தைகளின் வாழ்வியல் ஆதாரம். பெண்கள் சமத்துவம், பெண்கள் நமது நாட்டின் கண்கள் என முழக்கமிடும் நம் தேசத்தில் ஆங்காங்கு நடக்கும் பாலியல் வன்முறைகளை தடுக்க நாம் இன்னும் போராட வேண்டியுள்ளது. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு என்பன பழங்கால உச்சம். நாணம், திடம், உயிர்ப்பு என்பன பெண்ணின் புதுகோலம் என்பதை பள்ளி குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். ஆயுத எழுத்தாக பெண் உருமாற வேண்டும். சமுதாய பேச்சினாலும் நாலு பேர் பார்வையாலும் குலையாத மனோபலம் பெற்ற பெண்ணாக நம் பெண் உருமாற வேண்டும். மருத்துவர், வழக்கறிஞர், பேச்சாளர், எழுத்தாளர் என எத்தனையோ திறமைகளை கொண்ட பெண்ணின் சக்தி இன்று மறுபடியும் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் கல்விக்கூடங்களிலும் பாலியல் வன்முறைகளுக்கு புகார் அளிக்க தொலைபேசி மற்றும் விழிப்புணர்வு செய்திகளை எழுதி வைக்கப்பட வேண்டும். பெண் மெல்லினமாக குறையாமல் மல்லினமாக உருவெடுக்கப்பட வேண்டும். இவற்றுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம் பாரதியார் சொன்னதுதான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சகத்தில் உள்ளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சம் என்ப அச்சம் என்பதில்லை என்ற வாழ்வியலை இனியாவது நம் பெண் சகோதரிகளுக்கும் ஒரு பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண் பிள்ளைகளுக்கும் கற்றுத்தருவோம். தொடு தொடரும் சமூக வளர்ச்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். நம் மனதில் உறுதி வேண்டும் என்ற பாரதியின் கூற்றுக்கேற்ப நம் மனதை கட்டுப்போல் தீட்டி வைத்தால் அச்சம் எனும் கொடிய விலங்கு நம்மை விட்டு அகன்று ஓடிவிடும். முதலில் நம்மேல் நாமே தன்னம்பிக்கை வைக்க வேண்டும். விடாமுயற்சியை எப்போதும் தவறவிடக்கூடாது. அஞ்சாதையை எதிர்த்து நியாயத்தை உரக்கச் சொல்ல வேண்டும். நெஞ்சில் உரமும் நேர்மை திடமும் அஞ்சாமை கூட்டும் நியாயத்தை பேசும். சொல்லும் செயலும் ஒத்துப்போனால் வாழ்வில் தடமது மாறாமல் பயணிக்கும். அச்சம் தவிர், பார்வை மாறாது பயணத்தை தொடர்ந்திரு. எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து சான்றோர்களுக்கும் நன்றி கூறி என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரைட், அவ்வளோதான்.